வணக்கம். பில்டர்ஸ் அசோசியேஷன் வந்து அனைத்து துறை, அதாவது பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, எலக்ட்ரிசிட்டி போர்டு, வாட்டர் போர்டு, நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை, தனியார் கட்டுமானங்கள், தனியார் கட்டுமானம் மற்றும் எங்களுக்கு சப்ளை செய்கின்ற அனைத்து ஹார்ட்வேர்ஸ் இருக்கிறாங்க, சர்வே இருக்கிறாங்க, அனைத்து இன்ஜினியர் இருக்கிறாங்க.
அண்ணா கொஞ்சம் இங்கே பாருங்க.
எல்லாம் இணைந்தது தான் இந்த அகில இந்திய கட்டுநர் சங்கம். கட்டுநர் சங்கம் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தோரு மையங்கள் இருக்கின்றன. ஐ அந்த ஐம்பத்தோரு மையங்கள் இருக்கின்ற உறுப்பினர்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து ஒப்பந்த பணிகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
நாளைக்கு என்னண்ணா?
நாளைக்கு அனைத்து பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, அதே போன்று நகராட்சி, ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணிகளில் உள்ள ஒப்பந்தங்களை அனைத்து ஒப்பந்தக்காரர்களும் செய்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கின்றோம்.
வேலை.
அனைத்து லாரிகளையும் எங்களுடைய சார்பாக உள்ள அனைத்து லாரிகளையும் ஓட்ட மாட்டோம். நிப்பாட்ட சொல்வதற்கு நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். அவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பார்கள் ஒத்துழைப்பார்கள் என்பதையும்.